கொச்சியா அம்மா கொச்சியா அம்மா கொச்சியா
ம். அம்மாக்கு அந்த டவல் எடுத்து கு- இதோ இருக்கு.
இந்தா.
வேணாம் வேணாம், டவல் வேணாம், இந்த டவல் போதும். ம். ம்.
இந்தா தா ஒன்னு இந்தா இந்தா.
ம். ம்.
ஆ
ம். மூணு சாக்லேட் எடுத்துட்டு வந்திருக்க நீ.
அம்மா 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 அதோடைய ஆ
ம்ஹும். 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 உடனே அழுக வந்துடும் சாக்லேட்டை மட்டும் கொடுக்கலனா. அழுதுக்கு அப்படியே உடனே சாக்லேட்டு.
தாக்கியா அண்ணா
ஆனா சாப்பாடு கூட, சாப்பாடு மட்டும் இறங்காது. ஒரு நாளைக்கு ஒரு சாக்லேட் தான் உனக்கு, புரியுதா?
டா ம்
அதை வச்சுக்கோ போ.
தாக்கியா
ஆ, சாக்லேட் எடுத்து உன் டப்பால எடுத்து வை, உன் டப்பால எடுத்து வை போ. ஓ, ஒரு நாளைக்கு ஒரு சாக்லேட். நீ இன்னைக்கு மூணு சாக்லேட் சாப்பிட்ருக்க.
ம் ம் தாக்கி
ராஜா ராஜா ஹாய். ஜாலி பசங்க hi, how are you? Fine. நீங்க எப்படி இருக்கீங்க?
தாக்கி டா
எத்தோ சாக்லேட் மூணு சாப்பிட்டுட்டம்மா.
அம்மா அம்மா
சாக்லேட் நிறைய சாப்பிடாத எத்தோ, பூச்சி பல்லு வந்துரும். அங்க போய் வை டப்பால. அம்மா நைட்டு பிரிச்சு தரேன். அம்மா நைட்டு பிரிச்சு தருவேன், போய் வை போ. இப்ப எத்து சொன்ன பேச்ச கேட்பானா மாட்டானா? ஜாலி பசங்க என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
அம்மா
சிக்கன் சிக்கன் கிரேவி தான் ஸ்பெஷல்.
டாலியா
ம், எடுத்து வைங்க. உங்க வீட்ல என்ன ஸ்பெஷல்?
ஆ
அடி வாங்கிடுவேன் சொல்லிட்டேன் தம்பி. வாயில இருந்து எடு, எடு, வாயில இருந்து எடு, எடு, எடுன்னு.
நானா
லுக்கிங் ஸ்மார்ட் அப்படிங்களா? Thank you thank you.
Okay
எத்துமா chocolate ஒன்று நிறைய சாப்பிட்டுட்டடி.
மானா
ஃபிஷ் ஓகே ஓகே.
தாக்கியா
ஒன்று சாப்பிட்டுட்டம்மா. ஓப்பா. ம். கூட பிரிச்சு தரேன், கவரோட சாப்பிடாது கொடு.
தாக்கியா
ம்.
அம்மா. அக்கா.
ம். இந்தா, உனக்கு சாக்லேட் வேணும்னா முடியாது. இந்தா, அதை எடுத்துட்டு போய் அந்த சாக்லேட்டை வை. ஆ, கை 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 அம்மா, கையையும் ஏன்டா சேர்த்து கடிச்ச? அந்த சாக்லேட்டை போய் வை. அம்மா அடிச்சிருவா அதுக்கப்புறம் சாக்லேட்னு கேட்டேனா. அடுத்து வை.
டா.
அதை எடுத்து அங்க வை. நீங்க என்ன ஊரு? என்னோட ஊர் மயிலாடுதுறைப்பா. சாக்லேட் எடுத்தா அங்க போய் வை, இல்லைன்னா அடி விழும். அந்த சாக்லேட் நாளைக்கு சாப்பிடலாம். நாளைக்கு. இன்னைக்கே சாப்பிட்டேன்னா பல்லு ஃபுல்லு சொத்த பல்லு வந்துடும்.
டா.
அதை போய் வையேன்.
காயா. அம்மா.
நீ அதை இன்னொரு சாக்லேட் சாப்பிட்டேன்னா பூச்சாண்டி தூக்கிட்டு போயிடுவான் அப்புறம். ஓகேவா?
ம்.
அப்போ ஓகே விடு. பூச்சாண்டி பிடிச்சிட்டு போயிட்டோம்.
ஓகே. ஓகேயா.
பூச்சாண்டி வர சொல்றவா?
அம்.
இரு, நான் வர சொல்றேன் இரு.
ம்.
ஹலோ, லைவ்ல யாரும் இல்லையா? அம்மு போய் அங்க சாக்லேட் வைடாமா, நைட்ல அதிகமா சாப்பிடக்கூடாதுடா.
அப்பா.
கொசு பாரு. அச்சச்சோ அம்மா. வைரம் மாலை வணக்கம். சீட்டா டீ சாப்பிட்டாச்சாமா? டீ குடிச்சாச்சு. நீங்க குடிச்சீங்களா? உங்க பேரப்பிள்ளை எப்படி இருக்கான்? உங்க பொண்ணு எப்படி இருக்காங்க? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? எத்து
யா.
Boxer Ramesh hi.
கொட்டு.
ம் ம் வணக்கம்.
அம்மா.
நலமா? நலம் நலம். உங்க வீட்டில் எல்லாரும் அனைவரும் நலமா? லைவ்ல இருக்கவங்க ஒரு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் முதல் முறையாக உங்களது அழிவிற்கு வருகிறேன். லைவிற்கு வருகிறீர்களா? ரொம்ப நன்றி. வாங்கள் வாங்கள் வருக.
அம்மா.
ம்
பாக்க.
நான் சென்னை. நீங்கள்? நான் மயிலாடுதுறை.
மாவட்டமா? ம். ஏன் மாவட்டம்? மயிலாடுதுறைன்னு ஊரு சொன்னேன்.
தாத்தா உங்களோட
மாவட்டம் எதுக்கு கேட்குறீங்க? அதை எடுத்துட்டு போய் வை போ சாக்லேட்டை.
தாத்தா
அதுவே இங்க பாரு, அடிச்சிருவேன் சொல்லிட்டேன். மொத்தம் நாலு சாக்லேட் சாப்பிட்டுட்டேன். இதுக்கு மேல சாக்லேட்டுன்னா பிச்சிருவேன்.
மாமா
போய் வச்சிருவா போ, அதை கையில் உள்ளதை. லைக் போட்டுவிட்டேன். Thank you. பொண்ணு பேரன் எல்லாம் நல்லபடியாக இருக்காங்க. எங்கள் வீட்டில் இன்னைக்கு சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி, ரசம், சோறு.
அம்மா தா அம்மா அந்த
உங்கள் வீட்டில் என்ன மதியானம் சாப்பாட்டு குழம்பு? எங்கள் வீட்லேயும் இன்னைக்கு சிக்கன் கிரேவி தான்.
தம் ம் உட்காருங்க.
உங்கள் வீட்லேயும் சிக்கனா? Same to you. Enjoy பண்ணுங்க. நீங்கள் இல்லத்தரசியா? பார்த்தால் தெரியவில்லையா?
Aduh, atau dia udah udah iya Allah lokcu lokcu dia iya
இரு இரு இரு. எங்க இறங்குற? எங்க இறங்குற?
mutia Allah
என்னது? ம். ஸ்விம்மிங் பூலா? அது நாளைக்கு விளையாடலாம். இன்னைக்கு விளையாண்டது போதும், சளி பிடிக்கும். ம். தண்ணி ஊற்றி ஈவினிங் டைம்ல விளையாண்டுருக்க. ம். டி கல்லுப்பட்டி தமிழ் டிவி. ஓம் நமச்சிவாய சிவாய நம. நன்றி, வணக்கம். வணக்கம். இல்லை பணிக்கு போகிறீர்களா? ஓ, அப்படி கேட்டிங்களா? இல்லை இல்லை, ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன். பிஃபோர் மேரேஜ் ஒர்க் பண்ணேன், ஆஃப்டர் மேரேஜ் ஹவுஸ் ஒய்ஃப். கொஞ்ச நாள் ஆகணும் ஒர்க் பண்ணணும். ம். இன்னும் இன்னும் சாக்லேட் சாப்பிடக்கூடாது. ம், நான் மயிலாடுதுறை, முத்துப்பேட்டை போன்ற ஊர்களுக்கு வந்திருக்கிறேன். அப்படியா? Okay okay. முத்துப்பேட்டையா? அம்மோ, அடி விழும். விடுங்க விடுங்க, என்ன விடுங்க, அடி விழும். அப்புறம் அடிச்சிருவேன். சாக்லேட் இதுக்கப்புறம் கிடையாது உனக்கு. அம்மா அடிச்சிருவேன். உன் பையன் வச்சு ஒரு ஷார்ட் போட்டிருந்தம்மா, சூப்பராக இருந்துச்சு. அப்படியா? தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா. டி கல்லுப்பட்டி தமிழ் முதல் லைக் போட்டு விட்டேன். ச சப்ஸ்கிரைப் செய்து விட்டேன். நன்றி, வணக்கம். வணக்கம் வணக்கம், நன்றி, thank you. வைரமண்ணா, நீங்களும் போடுற shorts எல்லாம் செம்மையா இருக்கு. எங்க இருந்து எடுக்கிறீங்கன்னு தெரியல. அடுத்தது பாருங்க, இன்னைக்கு ஒரு நாலஞ்சு shorts ஓ நீங்க போட்டிருக்கிறதுல இருந்தா நான் இன்னைக்கு shorts போட போறேன், பாத்துங்க. சூப்பரா இருக்கு. ஆனா ம் கால் வலிக்குதா? ஆ கட்டு, காலை கட்டு, காலை கட்டு, காலை காட்டுங்க. காலில் ஏதோ ஒட்டி இருக்கு பாரு. ம். லேக் லக்ஷ் லக்ஷ் வாங்க மேடம். உங்க பேர் உங்க பேரழகு. Good morning madam. Good morning அம்பா. ம். உங்க அக்கா முறுக்கு எப்போ வரும்னு நான் வெயிட்டிங்கில் பண்ணேன் மேடம். ம்.
너 꿀레라.
முதல் டைம் இப்பதான் லைவுக்கு வரீங்க.
에이 나나나.
அப்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்றீங்க.
너
இப்ப சாப்பிடக்கூடாது.
너
ஆல்ரெடி சாப்பிட்டுட்டேன்ட்டேன். பிச்சிடுவேன். தம்பி சாக்லேட் ரொம்ப சாப்பிட குடுக்காத, பல்லு சொத்தையாயிடும்.
엄마, 너,
சொன்னா கேட்க மாட்றானா. எத்தன சாக்லேட்டு? ஒரே டைம்ல மூணு சாக்லேட் வேணும்னு அடம் புடிச்சிட்டு இருக்கான்.
너야,
குட்டி பூனை குட்டி. ஹாய் ஹாய். போடுமா நானும் பார்க்குறேன். <laughs> ஓகே. நான் செம்மையா நான் எங்க இருந்து எடுக்கிறீங்க shorts எல்லாம்? இன்னைக்கு ஒரு நான் ரெண்டு மூணு சூஸ் பண்ணி வச்சிருக்கேன் உங்க shortsல இருந்து. ரெண்டு மூணு shorts இன்னைக்கு போடுறேன் அதுலேருந்து.
도, 도,
ரீல்ஸ் நல்லா இருக்கு உங்களோட எல்லா ரீல்ஸுமே சூப்பரா இருக்கு.
도, 도.
ஊ.
많아.
ம். வடிவேலு <clears throat> டயலாக் இப்போ ஒண்ணு போட்டிருக்கேன். போய் பாரும்மா. பார்க்குறேன், பார்க்குறேன் நான். கண்டிப்பா பார்க்குறேன்.
போட்டா, போட்டா.
ம். பூச்சி கடிச்சிருச்சா?
ம், ஓ, போட்டா.
இந்த மாரி சாக்லேட் நெறைய சாப்பிட்டா பூச்சி கடிக்க தான் செய்யும்.
노래 보태, 노래 또, 오, 도, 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 도.
ம். <laughs> புச்சுக்கு. புச்சக். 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 புச்சக் புச்சக். ஐயோ! கண்ல குத்திட்டேன்டா.
கண்ணு.
கண்ணு போச்சா? புச்சக்.
அம்மா, ஐயா,
ம். ம். கை. கைய கடிக்கலாமாடா?
கையா
ஆ எச்சு துப்புனி. பிச்சு புடுவேன் பிச்சு. கட்டு வாய கட்டு. பாரு பல்ல சாக்லேட் பாரு. பல்ல சாக்லேட் பாரு. ஆ கட்டு ஆ கட்டு. பல்லு ஃபுல்லா சாக்லேட்டு. எடுத்து விடுறேன் வா. என்ன ஆயிற்று?
அம்மா,
ம். அது நீ பண்ண வேல தானே? ம். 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 ஹலோ! லைவில் இருக்கிறீர்களா? யாரும் ஆள காணவில்லையே!
அம்மா, கண்ணா, அம்மா, கண்ணா, பிச்சை,
ம். அம்மு அப் ம். ம். அம்மு அப்பு. ஹலோ மகளே! நலமா? இனிய மாலை வணக்கம். சாப்ட்டாச்சா மகளே? சாப்ட்டாச்சு. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இந்தா,
அம்மு அப்பா அப்பு. அப்பாவா? அம்மாவான்னு தெரியலையே!
அம்மா, இந்தா,
லைக் போட்டு விட்டேன்மா மகளே! ரொம்ப நன்றி, நன்றி.
இந்தா, இந்தா,
ம்.
Da.
ம்.
Da,
ம்.
da, அம்மா, da,
கொண்டா. எதுக்குடா எல்லாத்தையும் கொடுக்குறீங்க?
அம்மா, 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 da,
நாங்கள் நல்லா இருக்கோம் மகளே. ம்.
அம்மா,
சரி. நீங்க இல்ல அப்பாவா அம்மாவான்னு தெரியல என்ன. அப்பாவா அம்மாவா?
அம்மா,
அதான் புரியல. அம்மு அப்பான்னு போட்டிருக்கீங்க நேமு.
அம்மா, அம்மா,
ம். ம். ஆப்பா.
போச்சு, போச்சு, போச்சு,
பூச்சி கடிக்க போது.
போச்சு,
ம்.
போச்சா,
அப்பா அம்மா மகளே. அப்பாவா? ஓகேப்பா ஓகேப்பா. ம். ம்.
போச்சா.
அம்மு அப்பு என் மகள்கள் பெயர்மா. அப்படியா? அம்மு அப்பு. அம்மு அப்பு சூப்பர். ஏய் கை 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 கிழிச்சுக்கோ. கையெடு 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 கையெடு.
கையா
Vinayaka Sundaram cute eyebrows.
குவா குவா
கை ம் பிச்சுக்கும் கை இதாயிடும். கட் ஒரு நிமிஷம் எடு, கையெடு கையெடு. ம். இப்போ அம்மா பிச்சு போட்டேன்.
அம்மா
ஓ.
அம்மா
ம்.
லோல லா லா
ம். ம். அந்த சாக்லேட் பிரிச்சுன்னா பிச்சி
சி
ஒத்த விழும் பார்த்துக்கோ.
பாப்பி குட்டி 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 தோ குட்டு
ஒத்த விழுன்னு சொல்லிட்டேன். Vimal Vimal Rajendran hi madam hi.
குட்டு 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 குட்டி குட்டு
Vimal Rajarajan. ம். Anbu Raja hi aunty.
என்னதுடா? பல்லியா? ஆமா, எத்தனை பல்லி இருக்கு? ஒண்ணு. ம். அன்புராஜா. அப்படியா அன்புராஜா? உங்க வீட்ல போய் அக்கா, தங்கச்சி, அம்மா அப்படின்னு யார்ட்டயாவது சொல்லிட்டு வாப்பா. இந்த மாதிரி சொல்லிட்டு வரியாப்பா?
பாகா ம் பாகா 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 பாகா.
ம். Vinayagam Sundaram. What Sunday special? இன்னைக்கு எங்க வீட்ல ஸ்பெஷல் சிக்கன் குழம்பு. லஞ்ச் லஞ்சு தான்ப்பா, லஞ்சு தான் சிக்கன் கிரேவி. தனிமையில் ஒருவன் ஹாய். ஏன் அடிக்கடி நேம மாத்தியாச்சா? ஹலோ தனிமையில் ஒருவன் already. Hello. You sound good, sounds குட்டா? என்னப்பா சவுண்ட்ஸ் குட், பேசுறதுல கூடமா குட்டு பேடுன்னு இருக்கு. Bye from now. ம். சாக்லேட் பிக்காதன்னு சொன்ன அம்மா. நீங்கள் எந்த ஊர்? என்னோட ஊர் மயிலாடுதுறைப்பா. தனிமையில் ஒருவன். ஆம், ஜீவராஜேஷ் டாக்டர் அக்கா ஹாய். <laughs> வா தம்பி. தம்பி இங்க கொண்டா. என்ன யோசனை? இங்க கொண்டா, அம்மா பிரிச்சு தரேன், கொண்டா. இங்க வா.
சாக்லேட். அம்மா.
கையில உள்ள சாக்லேட் அத்தனையும் தீர்ற. ஒரு பேக்கெட் இருந்தாலும் அந்த பேக்கெட் காலி ஆகிற வரைக்கும் நீ வச்சிருப்ப. அதை சாப்பிட்டுதான் தூங்குவ, அப்படிதானே?
தாலோச்சே.
சாப்பிடு, பல்லெல்லாம் சொத்தையாக போகுது, பூச்சி வந்து கடிக்க போகுது பல்லு ஃபுல்லா. இதெல்லாம் முழுசா சாப்பிடுவடா?
ம்.
சோச்சு கொஞ்சம் வாயில வச்சு முழுசா இருந்தாலும் துப்பிடுற.
ம்.
முட்டாய் மட்டும் அவ்வளோதையும் வாயில வச்சுக்கிற.
ம்.
என்ன ஒய்? இறங்காத, கால் வலிக்குது. காலு காலு. எல்லாத்தையும் டஸ்ட்பின்ல எடுத்து போடு. போட்டாச்சா? கம், தள்ளி வை. டஸ்ட்பின் உள்ள போடு கவரை. ம், அது போடுன்னு சொன்ன கவரை போடு. டஸ்ட்பினை தள்ளி வை. டஸ்ட்பினை தள்ளி வைங்க. Very good. இப்ப எத்த அடுத்த அடி வாங்க போறாரு. எத்துமா அடுத்த அடி வாங்க போறாரு. எத்த அடுத்த அடி வாங்க போறாரு. சாக்லேட் சாப்பிட்டு முடிச்சுட்டா.
அம்மா. அம்மா.
என் சாக்லேட் சாப்பிட்டு இப்ப நான் வெளில கிளம்பிடணும்.
ஆசுங்க ஆசுங்க. அம்மா. ஆசுங்க.
ஹலோ, லைவில் இருக்கிறீர்களா?
அம்மா. அம்மா.
ம் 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 இந்த போ.
அம்மா. அம்மா.
ஹலோ, லைவில் இருக்கிறீர்களா? யாரையும் காணவில்லை. Hello hello hello. என்னப்பா யாரும் லைவில் இல்லையா? வா, இங்க வா.
என்ன ஆச்சு?